இந்து தமிழ் நாளிதழ் குரூப் ஃபோர் பொதுத்தமிழ் வினாவிடை. தமிழ்ச்சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி மணிமுடி. மற்ற மூன்று ஆப்ஷன்ஸுமே வந்து பிறமொழி சொற்கள். அனுமதி அப்படின்னா இசைவு, அனுமதிக்குரிய தமிழ்ச்சொல் இசைவு. ஈசனுக்குரிய தமிழ்ச்சொல் இறைவன். குபேரனுக்குரிய தமிழ்ச்சொல் பெருஞ்செல்வம். மிசை எதிர்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி கீழ். மிசைனா மேலே, அதுக்கு எதிர்ச்சொல் கீழ். பொருந்தா இணையை சுட்டுக. குறிஞ்சிக்குரிய சிறுபொழுது யாமம், இது சரி. முல்லைக்குரிய சிறுபொழுது மாலை, இது சரி. மருதத்துக்குரிய சிறுபொழுது நண்பகல் கிடையாது. மருதத்துக்குரிய சிறுபொழுது வைகறை. நெய்தலுக்குரிய சிறுபொழுது ஏற்பாடு. யாமம் அப்படிங்கிறது இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. மாலைங்கிறது மாலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. ஏற்பாடு அப்படிங்கிறது பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானவற்றை தேர்வு செய்க. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு. பழவேற்காடு தவறு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு, வேதாரண்யம் எனப்படும் திருமறைக்காட்டில் தான் தாயுமானவர் பிறந்திருப்பார். இவர் காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு, இது சரி. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல், இதுவும் சரி. திருச்சியை ஆண்ட விஜய் ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றியவர், இது தவறு. விஜய் ரகுநாத சொக்கலிங்க மன்னரிடம் கருவூல அலுவலர் கிடையாது, அரச கணக்கராக பணியாற்றியிருப்பார். ஆப்ஷன் இரண்டு மற்றும் மூன்று சரி. தாயுமானவரோட திருப்பாடல் திரட்டு என்ற நூல் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுகிறது. தாயுமானவர் ஆற்றிய பணி அரசு கணக்கர். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? Answer option B Thillaiyadi Valliammai. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜொகன்பர்க் நகரில் வந்து பிறந்திருப்பாங்க. இவரோட தந்தை முனுசாமி, தாய் வந்து மங்களம். இவங்க தாய் பிறந்த ஊர் தான் வந்து தில்லையாடி. இதை வச்சு தான் வந்து இவங்களை வந்து தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்னு அழைக்கிறாங்க. காந்தியடிகள் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, என்னுடைய சகோதரியின் மரணத்தை விட வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது அப்படின்னு காந்தியடிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் யார்? Answer option A Galileo.
கலீலியோ தான் வந்து உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து கூறியவர். தமிழுக்கு அருமணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களுள் ஒருவர். Answer option C James Franca. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? Answer option B G U Pope. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பரஸ் பறைசாற்றியவர் யார்? Answer option A Pavalareru Perunchithiranar. Pavalareru பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். இவரோட சிறப்பு பெயர்கள் வந்து பாவலரேறு தனித்தமிழ் மறவர். இவர் இயற்றிய நூல்கள் வந்து கனிச்சாறு, பாவியக்கொத்து, நூறாசிரியம், என் சுவை என்பது, பள்ளி பறவைகள், மகபுகுவஞ்சி, உலகியல் நூறு. துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். Answer option D Perunchithiranar. சுரதாவோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன். பாரதிதாசனோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி தேப்போ மீனாட்சி சுந்தரனார். இவரோட மாணவர் தான் உ வே சாமிநாத ஐயர். இவர் பெற்ற பட்டங்கள் என்னென்னு பார்த்தோம்னா பல்கலை செல்வர், பன்மொழி புலவர், பெருந்தமிழ் மணி. இவரை வந்து நடமாடும் பல்கலைக்கழகம் என்று திருவிக்க வந்து போற்றியிருக்காரு. பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Musi Poornalingam. Parithimar கலைஞரோட இயற்பெயர் என்னன்னா சூரிய நாராயண சாஸ்திரி. இவர் இயற்றிய நாடகங்கள் ரூபாவதி, கலாவதி. பரிதிமாற் கலைஞரோட சிறப்பு பெயர்கள் தமிழ் நாடக பேராசிரியர், திராவிட சாஸ்திரி. இவருக்கு திராவிட சாஸ்திரின்னு பட்டம் வழங்கியவர் யாழ்ப்பாணம் சி வை தாமோதரனார். கதையை வாசிப்பது நமது சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என்று கூறியவர் ஆன்சர் ஆப்ஷன் சி புதுமை பித்தன். புதுமை பித்தனோட இயற்பெயர் சோ விருத்தாசலம். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல். ஆன்சர் ஆப்ஷன் சி மெய்ப்பாட்டியல். பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? ஆன்சர் ஆப்ஷன் சி இசைக்கலை. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு ஒளி விளக்கு என்று கூறியவர் ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தேன்மழை. சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றுனால இவரோட பேரை சுப்புரத்தினதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இதோட சுருக்கம் தான் வந்து சுரதா. இவரை வந்து உவமை கவிஞர். இவரோட இவரோட சிறப்பு பெயர் வந்து உவமை கவிஞர்.
இவரின் தேன்மலை நூலுக்கு தான் வந்து தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றார். இரட்டை கிழவி போல இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் ஆப்ஷன் ஏ சுரதா. சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? Answer option B Thirumoolar. இவர் உடம்போட இன்றியமையாமையை பற்றி பல பாடல்களை வந்து வலியுறுத்தியிருக்கார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.